Hi friends, welcome to Thennelli Samayal. இன்றைக்கி வீடியோவில் மாங்காய் தேங்காய் இருந்தால் போதும், சட்டுன்னு ரெண்டே நிமிஷத்தில் சிம்பிளான ஒரு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் காரத்துக்கு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, கூடவே நல்ல ஒரு கிண்ணம் அளவுக்கு தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு பல் பல் பூண்டு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு கிண்ண அளவுக்கு மாங்காய் எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பையும் பேஸ்ட்டாக இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, வெள்ளை உளுந்து, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா சுட சுட இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். தேங்காய் மாங்காய் சட்னி இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போது சாப்பிடுத இட்லி தோசையை விட கூட ரெண்டு மூணு பிள்ளைங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.